மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது இப்போது. You so cute, thank you. ஹாய்மா, hi all. என்ன ஸ்பெஷல் செல்லம்? இன்னைக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க, மெம்பர்ஷிப் தான் ஸ்பெஷல். ரகு ஹாய். ஏற்கனவே சாயங்காலம் போட்டு லைவ் அப்பயே சொன்னேன், நான் ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னு. அதிலேயே புரியல என்னது? ஹாய் ரமேஷ், ஹாய் ராமகுமார். ஓ, என்ன பண்ணுற? உங்ககிட்ட தான் பேசியிருக்கேன். கார்த்திக், ஆன்டி கோல்டு வேணால் அப்டேட் கொடுத்துக்கிறீங்களா? உங்களுக்கு விருப்பம்னா தான். ஹாய் சுரேஷ், எப்படி இருக்க? சாப்பிட்டியா? இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மதுரையில் வாடிப்பட்டி. நான் டாக்டர் வேலை பார்க்கிறேன். Okay okay okay. Hi Murugesh. Like and thank you. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போவே மணி என்ன ஆகுது? கோல்டு என்ன ஃபேமஸ்? ஜாயின் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. சாப்பிட்டாச்சா? ஓ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹலோ, சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா, சாப்பிட்டேன். Hi friend, hi Abinesh. Abhi new gold வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? Venugopal hi. Okay okay Ramesh, நீங்களே போய் பார்த்துக்கோங்க. ராம், how are you? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் வெங்கடேஷ். பிளாக் பியூட்டியா? பியூட்டி குயினா? 12 PM. ஓ அப்படியா? Super super. Membership live வரேன். பர்சனல் லைவ் கோல்டு ஆன்டி gold special இருக்குது. அது எப்படி பண்ணணும் எனக்கு தெரியல, அப்டேட் கொடுத்துக்கோங்க. ஆன்டி கோல்டு ஸ்பெஷல் இருக்குது, அது ஜாயின் பண்ணிக்கோங்க ராம், விருப்பம் இருந்தா. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் பாண்டி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் லோகநாதன். எனக்கு காட்டலை, நியூ கோல்டுகிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. எந்த ஊர்? மதுரை. மனோஜ்குமார் மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம்னா ஜாயின் பண்ணிக்கோ. ஓகே ஓகே பண்ணுங்க. சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
உன் வீடியோ யூடியூப்பில் பார்த்தேன். ஓ சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நியூ கோல்டு சொல்லுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிங்கிறாரு கார்த்திக். நியூ கோல்டு அப்டேட் எப்படி கொடுக்குறது மட்டும் கொஞ்சம் சொல்லித்தாங்களேன். ஹாய் விஜய், மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பா? Super super. Hi Tamil Selvan, வணக்கம். எனக்கு நைட் ஷிஃப்ட். ஓ அப்படியா? ஹாய் ஐயப்பன், ஹாய் வெங்கடேஷ். மெம்பர்ஷிப்பில் வேணால் ஜாயின் பண்ணிக்கோங்க ராம். ஹாய் லோகநாதன், கேவி வாங்க வாங்க. நைட்டுன்னு சொன்னேன், அது முன்ன மெசேஜை போட்டாச்சு போல். பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். வெங்கடேஷ் என்னது வாயை பொளந்துக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணுதா என்னவா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சூப்பர். லைவ் எப்போது ஜாயின் பண்ணோன்னே வருவேன். 5 மினிட்ஸ் தான் ஆகுது, இப்போ தான் வந்து இது பண்ணேன். உங்கள் வாய்ஸ் சூப்பர், thank you. இப்போ தான் லைவு ஆரம்பிச்சிருக்கு.